நேற்று காலமேர் லோடு போயிட்டாங்க, நேரம் வரைக்கும் போகல. 20 அடி 10 நேரம் மோட்டை போகிறது காலை இல்லை ஒன்று நடுவர் அறுத்து.
கொஞ்சம்.
நேற்று விடிய ஒரு லோடு போயிட்டு
அது மீன் ஒரு துண்டு காட்டுப்படும் மீன் பாவுல வெறும் மீன் பாவுல.
நேரம் வரைக்கும் நேற்று போயிட்டு லோடு.
இப்போ இதே எல்லாம் இறக்கணும்ல அப்புறம்.
ஓ இதுல இருந்து 40 போஸ்ட் வச்சிருக்கீங்க. எங்களுக்கு இந்த வாகன மெஷினை பாருங்க.
என்ன?
நான் ஐயர் வாங்கி நிற்பேன். இதே பிரதேச வாக்கள் வந்து பார்த்து ஓரளவுக்கு டெம்பரரியாக செஞ்சவங்க. இங்கே நிறைய விவசாயங்கள்லாம் செஞ்சதுக்கு இதால் நெல்லெல்லாம் வெட்டி கொண்டு போகணும். அப்போ இப்படி இவங்க 40 போஸ்ட் ஏற்றி வந்து உடஞ்சி கிடக்குது. இப்போ இதை திருத்தி தரணும் எங்களுக்கு.
இந்த கிராமத்திலே நடக்கிற செயற்பாடுகள் பற்றியும் நான் என்னை அறிந்தளவில் ஓரளவு அறிந்திருக்கின்றேன். அந்த வகையில் இந்த பாலமானது இந்த படுவாங்கரை பிரதேசத்தை ஒன்றிணைத்த ஒரு பாலமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த படுவாங்கரை பிரதேசத்தை ஒன்றிணைத்த விவசாயிகளுக்கே முதன்மையாக இந்த பாலம் பயன்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இங்கால போக்குவரத்து செய்யக்கூடிய மக்கள் இங்கால வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் அன்றாட செயற்பாடுகளுக்கே இந்த பாலத்தை கடந்து செல்ல வேண்டிய நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலே முக்கியமாக பாடசாலை மாணவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் விவசாயிகள் மற்றும் ஏனைய தொழில் செய்கின்றவர்கள் அனைவரும் இந்த பாலத்தினூடாக கடந்து அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையையும் அன்றாட தேவைகளையும் நிறைவேற்றி கொள்வதற்காக இந்த பாலத்தை கடந்து செல்ல வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. அந்த வகையிலே இந்த பாலம் இந்த குறிப்பிட்ட ஒரு 1.5 மாதங்களுக்கு முன்பதாக ஒரு செயலிழக்கப்பட்ட நிலையில் இருந்தது. அந்த வகையிலே நாங்கள் பிரதேச சபையினூடாக சென்று பல விடயங்களை கூறி இந்த பாலத்தை திருத்தி தருமாறு கேட்டிருந்தோம். அந்த வகையிலே அவர்கள் சில காலங்களுக்கு பின்பு வந்து அங்கே என்ஜினியர் DO போன்றவர்களின் ஊடாக தொடர்பு கொண்டு இங்கு வந்து இந்த பாலத்தை ஒரு புனருத்தானம் செய்தார்கள். அவர்களிடம் நாங்கள் கதைத்தோம், இந்த பாலத்தை திருத்தித்தான் தர வேண்டும் முழுமையாக என்று சொல்ல அவர்கள் இல்லை, அதனை கீழாக சீமெந்து பூச்சினராக பூசி அதனை சரியான நிலைக்கு கொண்டு வரலாம் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் இதை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். தற்போது இந்த திருத்த வேலை செய்து 1.5 மாதங்கள் கடந்த நிலையில் தற்போது எங்கள் ஆலயம் நேற்று எங்களோட புளியடிமடு ஸ்ரீ வடபத்திரகாளியம்பாள் ஆலயம் இறுதி நாள் நேற்று இடம்பெற்று கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே காலையில் இந்த கனரக வாகனத்தினூடாக இந்த மின்சாரத்துக்கு தேவைப்படுகின்ற போஸ்டுகளை ஏற்றி காலையிலே ஒரு லோடு கடந்து விட்ட நிலையில் பின்னேரம் வந்த லோடு அந்த கனரக வாகன ஏற்றி வந்த போஸ்டும் முறிந்து அரைப்பகுதி பாலத்தை கடந்த நிலையிலும் அரைப்பகுதி பாலத்துக்குள்ளும் இருந்த நிலையில் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் எங்களது பாடசாலை மாணவர்களும் எங்களது விவசாயிகளும் எங்களது முதியவர்களும் எங்களது கர்ப்பிணி தாய்மார்களும் மற்றும் அன்றாடம் வேலை, அன்றாடம் விவசாயம், அன்றாடம் கைத்தொழில் செய்து உழைத்து கொண்டிருக்கிறவர்கள் இந்த பாலத்தினூடாக கடந்து சென்று அன்றாடம் அவங்களது வாழ்வாதாரத்தையும் அன்றாட அவங்களது விடயங்களையும் முடிப்பதற்கு இந்த பாலம் பெரும்பாலும் உதவி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுக்கு இந்த பாலத்தை குறுகிய காலத்துள் புதுப்பாலம் ஒன்று அமைத்து தருவதோடு அதற்கிடையில் எங்களுக்கு இந்த பாலத்தை விட்டு கடந்து செல்வதற்கு தற்காலிக செயற்பாடு ஒன்றை அமைத்து தருமாறு அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த பாலத்தை இந்த பாலம் வந்து பிரதேச சபைக்கு உட்பட்டது. அதாவது Vavunatheevu மண்முனை மேற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட இந்த வீதியும் பாலமும் இது என்னை எட்டியவரை 1982ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டதாகவும் பெரியார்கள் கூறுகின்றார்கள். ஆனால் நான் பிறந்து வளர்ந்த காலம் வரையில் இந்த பாலம் இந்த நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்குரிய புனருத்தான வேலை அல்லாமல் இதனை முழுமையாக புது நிலையில் இதை அமைத்து தருவதற்கு அனைத்து நிர்வாகிகளும் அரசியல்வாதிகளும் அனைவரும் இதுக்கு ஒத்துழைப்பு வழங்கி இதனை